கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேத வசனம் ஏசாயாவின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18வது வசனம் 19வது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வ மானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். அப்படியாக வேத வசனத்தை நாம் இப்பொழுது வாசிக்க கேட்டிருக்கிறோம். அப்படி என்றால் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள், உங்களுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தின சம்பவங்கள், உங்கள் இருதயத்தை காயப்படுத்தின சம்பவங்கள், உங்கள் இருதயம் நொறுங்கும்படியாக நடந்த சம்பவங்கள், அல்லது ஏதாகிலும் ஒரு காரியத்தில் யாரையோ ஒருவரை நீங்க நம்பி அந்த நம்பிக்கை ஒருவேளை உங்க இருதயத்தை அவர்கள் செய்த காரியத்தின் நிமித்தமாக காயப்பட்டிருக்கலாம். ஐயோ, எனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று சொல்லி கூட உங்க இருதயம் வேதனைப்படலாம். அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் ஏதோ ஒரு இழப்பின் நிமித்தமாக நீங்கள் அணு தினமும் வேதனைப்பட்டு கொண்டு கூட இருக்கலாம். அல்லது குடும்பத்தில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது நிமித்தமாகவோ, அல்லது உற்றார் உறவினர்கள் நிமித்தமாகவோ, ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தமாக நீங்கள் சோர்ந்து போய் கூட இருக்கலாம். ஐயோ, இப்படி நடந்து விட்டதை, இனி நம்ம என்ன செய்வதுன்னு சொல்லி நீங்கள் முந்தின காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து யோசித்து அதை நிமித்தமாக ஒருவேளை நீங்கள் மன அழுத்தத்துக்குள்ளாக கூட கடந்து சென்றிருக்கலாம். ஆகையால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வ மானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இதுவரை உங்க வாழ்க்கையில நீங்க எந்த எந்த காரியத்தை குறித்து நீங்க ஒருவேளை இந்த காரியத்தை குறித்து நீங்க பயந்திருக்கலாம். ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இந்த சூழ்நிலையில என்ன ஆக போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி கூட முந்தின காரியங்களை நீங்க நினைச்சு நினைச்சு உங்க இருதயம் எல்லாம் ஒரு வகையான ஒரு பயத்தை நிமித்தமாக கூட காணப்படலாம். அதனால தான் சொல்றாரு, பயப்படாதே மகளே, மகனே, பயப்படாதே. நீங்க முந்தினதை குறித்து யோசிக்காதீங்க, பூர்வமானதை குறித்து நீங்க சிந்திக்காதீங்க. இன்று உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை இயேசு கிறிஸ்து செய்ய போகிறார். ஆகையால் தான் இந்த வசனத்தை உங்களுக்காக அவர் கொடுத்திருக்கிறார். அப்படியே அவர் செய்கிறதை உங்க கண்கள் காணும். இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்தீர்களோ, ஐயோ இந்த காரியம் இப்படி நடந்துருமோன்னு சொல்லி முந்தின காரியங்களை குறித்து நீங்க யோசித்து யோசித்து நீங்க பயந்து கொண்டிருந்தீங்களோ, அந்த காரியத்தை கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய வாசலை உங்களுக்காக திறந்து கொடுக்க போகிறார். அது அற்புதமாக இருக்கும், அது ஆசீர்வாதமாக இருக்கும், அது அதிசயமாக இருக்கும். கர்த்தர் இந்த காரியத்தை செய்தார் என்பதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க அளவில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை இந்த நாளிலிருந்து நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அப்படியே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you.